J S YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவுச் சுரங்கம். நமது தேசிய சின்னங்கள். ஆலமரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நமது தேசிய பறவை மயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கங்கை ஆறு இரண்டாயிரத்தி எட்டு. ஆற்று ஓங்கில் டால்பின் இரண்டாயிரத்தி பத்து. இரண்டாயிரத்தி பத்தில் தேசிய சின்னமாக ஏற்கப்பட்டது. ராஜநாகம். அடுத்து தாமரை மலர். நமது தேசிய மலர் தாமரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தேசிய மலராக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. யானை ரெண்டாயிரத்தி பத்தில் தேசிய சின்னமாக ஏற்கப்பட்டது. லாக்டோபேசிலஸ் தேசிய நுண்ணுயிரி. லாக்டோபேசிலஸ் பாக்டீரியாக்களில் முதல் பாக்டீரியாவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. மாம்பழம் நமது தேசிய பழம் மாம்பழம். அடுத்த தேசிய சின்னம் மூவண்ண கொடி. நமது தேசிய கொடி மூவண்ண கொடி நமது தேசிய கொடியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மாநில சின்னங்கள். மாநில விலங்கு வரையாடு, மாநில பறவை மரகதப்புறா, மாநில மலர் செங்காந்தள், மாநில மரம் பனைமரம். நன்றி நண்பர்களே, தேசிய சின்னங்கள் பற்றிய செய்திகளை அறிந்து கொண்டீர்கள். இந்த யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரணும்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. புதிய தகவல்களோடு மீண்டும் சந்திப்போம்.
Stop button.